Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ்னு சொல்லலாம். அப்படி இல்லைனா பிரேக்ஃபாஸ்ட்டு கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளாடியே நம்ம வந்து ஸ்பீடாக வந்து பண்ணிடலாம். இது என்னென்னு பார்த்திங்கன்னா அவல் வச்சு தான் ஒரு கொழுக்கட்டை பண்ணுறேன். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஸ்பீடாக வந்து பண்ணிடலாம். இதுக்கு வந்து சட்னி வச்சு சாப்பிடணும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நம்ம வந்து தனியாகவே கூட செஞ்சு கூட சாப்பிடலாம். இப்போ வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து சிவப்பு கலர் அவல் தான் நான் இன்றைக்கி வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெள்ளை அவல் எடுக்கிறதா இருந்தால் வெள்ளையும் எடுத்துக்கிடலாம். நான் இன்றைக்கி வந்து கம்மியான குவான்டிட்டியில் தான் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து நான் ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ இதை எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 தண்ணி நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துடுங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து அவலில் வந்து தண்ணி ஊற்றுனோடனே மேலே வந்து அந்த அழுக்கு எல்லாமே மிதக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து ஒரு 2 தண்ணி நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே வந்து தூர போட்டுருங்க. அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே போயிடும். இப்போ பார்த்தாலே தெரியும் என்ன இருக்கலாம் அந்த மாதிரி. இது எல்லாத்தையுமே தூர ஊற்றிடுங்க. இப்போ தூர ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அதில் இருக்கக்கூடிய தண்ணியே போதும். மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சுருங்க. நல்லா வந்து ஊறி நல்லா சாஃப்டாக வந்து அவல் வந்து கிடச்சிரும். இப்போ இது வந்து அப்படியே இருக்கட்டு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தாலே தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இது இருக்கட்டு. இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுடுங்க. பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிடுங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க, ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இதில் வந்து கொஞ்சமாக கடுகு போட்டுவிடுங்க. கடுகு போட்டு நல்லா வெடித்ததுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ரெண்டையும் போட்டு நல்லா லோ ஃப்ளேம்லேயே நல்லா வந்து ஃபஸ்ட்டு வந்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 4 சின்ன உள்ளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுவிடுங்க. இது வந்து ரொம்ப வந்து வதங்க வேண்டாம். உள்ளியை போட்டுட்டு கூடவே ஒரு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலையை வந்து பொடியாக கட் பண்ணி போட்டுடுங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வதங்கணும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நம்ம வந்து உடனே வந்து போட்டுடலாம். இப்போ ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி வந்து பொடியாக கட் பண்ணி போடணும்னா கட் பண்ணி போட்டுடுங்க. நான் வந்து துருவி தான் போட்டிருக்கேன். துருவி போடும்போது வந்து அந்த ஃப்ளேவர் எல்லாமே இருக்கும், நம்ம வாயில் வந்து கடிபடாமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ வந்து எல்லாமே போட்டாச்சு. இதுக்கு வந்து கொஞ்சமாக சால்ட்டு, அந்த உள்ளிக்கு எவ்வளோத்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இது வந்து பாதி அளவுக்கு வதங்கினாலே போதும். நம்ம வந்து அடுப்புலேருந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வந்து அவல் வந்து ஊற வச்சு வச்சுருக்கோம். அந்த அவல் கூட இதை வந்து போட்டுடலாம். இப்போ போட்டுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், துருவின தேங்காய், கூடவே கொஞ்சமாக சால்ட்டு. நம்ம வந்து ஃபஸ்ட்டும் வந்து சால்ட்டு வந்து போட்டிருப்போம். இப்போ வந்து கொஞ்சமாக சால்ட்டு போட்டு நல்லா வந்து பிசைஞ்சிடுங்க. அந்த அவலும் அந்த தேங்காய் எல்லாமே ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரணும். அப்போ தான் நமக்கு வந்து உருண்டை பிடிக்கும்போது ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம வந்து கொழுக்கட்டை மாதிரி நம்ம வந்து எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் உருண்டை பிடிச்சி எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து அரை கப்பு அவல் எடுத்திருந்தேன். அரை கப்பு அவலை பார்த்திங்கன்னா ஒரு 6 கொழுக்கட்டை வந்து வந்துச்சு. இப்போ நான் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து இட்லி பாத்திரத்தை தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வந்து கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறம் நம்ம வந்து இதை வந்து எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் மட்டும் வந்து அது பாயில் ஆனால் போதும். ஏன்னா வந்து ஏற்கனவே அவல் வந்து நம்ம வந்து அப்படியே கூட சாப்பிடலாம். ஏன்னா எல்லாமே வதக்கி அதிலே போட்டுட்டோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா வந்து வேக வச்சு நம்ம வந்து எடுத்துடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்துருச்சு. இதை வந்து அப்படியே நம்ம வந்து எடுத்துடலாம். இது வந்து நீங்கள் வந்து அப்படியே கூட சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா வந்து சட்னி வச்சு கூட சாப்பிடலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா தக்காளி சட்னி தான் இதுக்கு வந்து வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சும்மாவே கூட சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். இந்த ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிடக்கும் சூப்பரான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டைம் கூட நம்மளுக்கு வந்து ரொம்ப வந்து ஆகாது. ஈஸியாக வந்து பண்ணுற மாதிரியான ஒரு ரெசிபி தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.